ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
நம்மளுக்கு வாழ்க்கைக்கு தேவையான விஷயத்தையும் நம்மளோட ஆன்மீக முன்னேற்றத்துக்கு தேவையான விஷயத்தையும் பண்ணலாம் அப்படின்றாங்க. அது எப்படி சார் சாத்தியம்?
சிம்பிள்ஸ் இல்லாத மதமே கிடையவே கிடையாது. சிம்பிள்ஸோ நம்பர்ஸோ இல்லாமல் எந்த மதமும் கிடையாது. அதாவது என்னென்னா, ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்தந்த கடவுளுக்கேற்ற குறியீடாக வச்சு அந்த கடவுளை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி குறியீடு போடுறது ஒரு டைப்பு. இன்னொன்று வந்து அதில் வைப்ரேஷன் சம்மந்தமான விஷயத்தை வச்சு, ஓ இதை இது இப்படி எழுதுனா இப்படி வரைஞ்சா ஒரு வைப்ரேஷன் வரும், இந்த நம்பரை நம்ம இப்படி எழுதுனா இந்த வைப்ரேஷன்ஸ் வரும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம முன்னோர்கள் கொடுத்துட்டு போனது தான் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ஆன்மீக குறியீடுகள்னு சொல்லக்கூடியது. நம்ம வந்து இப்போ இப்போ வந்து டாட்டூலாம் போடுறோம் இல்லையா, நம்ம தெரியாமல் வந்து காக்கா வரைவோம், திடீர்னு கழுகு வரைவோம், திடீர்னு ஆந்தையை வரைவோம், அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு தேலை வரைவோம்.
ஆமா, பாம்பு வரைவாங்க. ம்.
அப்படிலாம் வரைஞ்சோம்னா மாற்றி விட்டுரும்.
ஓ, இதுவும் நம்ம ஆராவை வந்து சேஞ்ச்.
இப்போ எனக்கு முக்கோணம் சப்போர்ட் பண்ணுமா அப்படின்னா எனக்கு பண்ணாது, சரிங்களா? ஏன்னா அதை நான் அந்த துறையில் இருக்கிறதுனால எனக்கு எது சப்போர்ட் பண்ணும், ரெக்டாங்கிள் ஷேப்பா இல்லை என்ன ஷேப்பு, அதுக்கு என்ன வேணும் அப்படின்னா இப்போ ரெண்டு பேரும் நேரில் வரணும்னு அவசியம் இல்லை. ஃபோட்டோ தான் நம்ம நம்ம ஃபோட்டோ வச்சு தான் பார்க்குறோம். ஏன்னா நம்ம வந்து இப்போ ஒரு பெண் வராங்கன்னா பெண்ணோட ஃபோட்டோ, ஆணோட ஃபோட்டோ, அவங்களுடைய பேர், தேதி, மாதம்லாம் அதை மட்டும் கொடுத்துருவாங்க. அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஒரே தான், ப்ளஸ்ஸா மைனஸா.
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு ஆரோலஜிஸ்ட், நியூமரலஜிஸ்ட் Aura Babuji அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை இந்த ஆரா சம்பந்தமா நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சார் வணக்கம்.
வணக்கம். அனைத்து ibc bakthi Tamil நேயர்களுக்கு Aura Babuji அன்பான வணக்கங்கள்.
இப்போ வந்துட்டு ஆராவை பொறுத்த வரைக்கும் ஆரால வந்துட்டு ஒரு சிம்பிள்ஸ், ஒரு தெய்வீக சிம்பிள்ஸை வந்து ஆராவில் வந்து இன்புட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. நார்மலாக இருக்கிற அதன் மூலமா வந்து நம்ம நம்மளுக்கு வாழ்க்கைக்கு தேவையான விஷயத்தையும் நம்மளோட ஆன்மீக முன்னேற்றத்துக்கு தேவையான விஷயத்தையும் பண்ணலாம் அப்படின்றாங்க. அது எப்படி சார் சாத்தியம்?
இல்லை, சிம்பிள்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுதான் சொல்கிறேன் இல்லையா, எல்லா பொருளும் நம்மளோட ஆராவை சேஞ்ச் பண்ணுறதுக்கான தன்மை இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். நம்ம கூட ஒருத்தர் ஒரு பாசிட்டிவான ஆளை வச்சுருக்கோம். நம்ம ஒரு சில இடத்துக்கு போகும்போது அவரை தான் கூப்பிட்டு போவோம். சில பேர் கோயிலுக்கு போகும்போதுன்னு கூப்பிட்டு போகிறதுக்குன்னு ஒருத்தர் வச்சுருப்பாங்க. சில பேர் வந்து பர்ச்சேஸுக்கு போகணும், இல்லை வெளியூர் டூர் போகணுன்னா கூட ஒருத்தர் வச்சுருப்பாங்க. சில பேர் நான் லேண்ட் ஏதாவது வாங்க போகிறேன்னா அந்த மாதிரி ஆளை தான் கூட கூப்பிட்டு போவாங்க கூட. அதாவது தெரிஞ்சவங்க இல்லை, அதாவது என்னென்னா இவர் வந்தால் எனக்கு வைப்பு, இந்த விஷயத்துக்குலாம் இவர் கூட்டு போனதான் எனக்கு ராசி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ இது மாதிரி ஆளாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், இல்லை கலராக இருந்தாலும் சரி, இதெல்லாம் வந்து நம்ம பாசிட்டிவாக இருக்குது நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூட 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 கூட்டு போயிட்டே இருப்போம். இந்த குறியீடுகள்லாம் ஸ்பிரிச்சுவல் சிம்பிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஹோலிஸ்டிக் சிம்பிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க. எல்லா மதத்தவரும் யூஸ் பண்ணக்கூடிய சிம்பிள்ஸ். அப்போ அந்த சிம்பிளுக்கு வைப்ரேஷன் இருக்கா கண்டிப்பாக இருக்குது. அதை நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்மளுடைய வைப்ரேஷன் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற விஷயங்கள் நம்பிக்கை வந்து நம்பிக்கை மட்டும் இல்லை, அதோட வைப் வந்து பல நூற்றாண்டுகளாக உலகத்தில் எல்லா மதத்துலேயுமே இருக்குது. சிம்பிள்ஸ் இல்லாத மதமே கிடையவே கிடையாது. சிம்பிள்ஸோ நம்பர்ஸோ இல்லாமல் எந்த மதமும் கிடையாது. அதாவது என்னென்னா, ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்தந்த கடவுளுக்கேற்ற குறியீடாக வச்சு அந்த கடவுளை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி குறியீடு போடுறது ஒரு டைப்பு. இன்னொன்று வந்து அதில் வைப்ரேஷன் சம்மந்தமான விஷயத்தை வச்சு, ஓ இதை இது இப்படி எழுதுனா இப்படி வரைஞ்சா ஒரு வைப்ரேஷன் வரும், இந்த நம்பரை நம்ம இப்படி எழுதுனா இந்த வைப்ரேஷன்ஸ் வரும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம முன்னோர்கள் கொடுத்துட்டு போனது தான் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ஆன்மீக குறியீடுகள்னு சொல்லக்கூடியது. இப்போ ஸ்வஸ்திக்கு ஆன்மீக குறியீடு தான், சரிங்களா? ஸோ அப்புறம் இந்த கன்ஃபியூஷியஸ்னு ஒரு சிம்பிள் இருக்குது, அது ஆன்மீக குறியீடு. ஹம்சான் கையோட சின்னம் இருக்கும், ஹம்சான்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஆன்மீக குறியீடுகள் தான். இதெல்லாம் வைப்ரேஷன் கொடுக்குமானா கொடுக்கும். சரி, அதுக்கு அதுக்கு உண்டான தன்மையை அது கொடுக்கும். ஆனால் நமக்கு ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆன்மான்னு சொல்லிட்டேன் இல்லையா? அப்போ ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் ஒரு சக்தி கொடுக்கக்கூடிய குறியீடு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது, ஹியூமன் லோகோன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி குறியீடுகளை நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உண்மையிலேயே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நமக்கு தெரியாமல் நம்ம வந்து இப்போ இப்போ வந்து டேட்டூலாம் போடுறோம் இல்லையா?
ஆமா.
நம்ம தெரியாமல் வந்து காக்கா வரைவோம், திடீர்னு கழுகு வரைவோம், திடீர்னு ஆந்தையை வரைவோம், அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு தேலை வரைவோம்.
பாம்பு.
அப்படிலாம் வரைஞ்சோம்னா மாற்றி விட்டுரும்
ஓ! இதுவும் நம்ம ஆராவை வந்து சேஞ்ச் பண்ணிடுமா?
கண்டிப்பாக. இப்போ உங்களுக்கு உங்களுக்கு உங்க உங்களோட மேட்சே ஆகாத ஒரு வைப்ரேஷன் இருக்குது, ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கக்கூடியது, இல்லை வந்து உங்களுக்கு சப்போர்ட்டே பண்ணக்கூடாத ஒரு இமேஜாக இருக்குன்னு வச்சுக்கோங்க.
இல்ல இப்ப எனக்கு வந்து ஒரு விஷயம் பிடிக்குது. இப்ப நீங்க சொன்னீங்க நம்ம வந்து கலர்ஸ் தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த இந்த காலத்துல இந்த இந்த கலர்ஸை தேடுவோம். அப்போ வந்து நமக்கு வந்து ஏதோ ஒரு டவுனா இருக்கு, சக்கராஸ்ல ஏதோ இருக்கு, அதை சரி பண்றது. அதே போல தானே சார் நம்மளுக்கு ஒரு விஷயம் பிடிக்குது அப்படின்னு போது தானே நம்ம டாட்டூ போட்டுப்போம்.
ஆமாம், அது அதாவது
இப்போ நமக்கு வேல் பிடிக்குது, முருகர் பிடிக்குதுன்னா நம்ம வேல் போட்டுப்போம்.
இல்லைம்மா, பிடிக்கிறதுன்றது வேற, எனர்ஜின்றது வேற.
ம். ஓகே.
ட்ரெஸ்ஸு ஒன்றுமே இல்லைம்மா, நீங்கள் பிடிக்கிறதுன்னு வாங்குறீங்க, எனர்ஜின்னு தெரிஞ்சிச்சுக்கப்புறம் இப்போ நான் வந்து எனர்ஜி கலர் உங்களுக்கு ரெட்டுன்னு சொல்லிட்டேன்னு வச்சுங்களேன், நீங்கள் ரெட்டு கலரே போட்டு சுற்ற முடியுமா? ஏதாவது ஒரு ஃபார்மில் ரெட் கலர் அதை மாற்றிக்கலாம் நம்ம. இப்போ நீங்கள் டாட்டூவை போட்டுறீங்கன்னு வச்சுங்களேன், அதை எப்படி மாற்றுவீங்க? டெம்பரரின்றது இருக்குது, அதுக்கே நிறைய ப்ராசஸ் இருக்குது. பர்மனெண்ட் போட்டதெல்லாம் மாற்றணும்னா பெரிய விஷயங்கள் அது, சரிங்களா? அது நம்ம உடலோட தோலோட ரத்தத்தோட அது வந்து அந்த வைப்ரேஷன் வந்து ஃபிக்ஸ் ஆகிடுது. அப்போ அதோட வைப்ரேஷன் வேற மாதிரி தாக்கத்துக்கு கொண்டு போச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, அழிப்பீங்களா உட்காந்து? நம்மளால முடியாது. மற்ற கலரிங்ல இருக்க ட்ரெஸ் எதாவது தூக்கி போட்டுக்கலாம், மாற்றிக்கலாம். ஆனால் இதை நம்ம அப்படி பண்ண முடியாது. ஏன்னா அந்த சிம்பிளுக்கு அவ்வளோ வேல்யூ இருக்குது. நம்ம அழகாக இருக்குன்னு போட்டுக்கிறோம். நீங்கள் பாருங்கள், அப்படி போட்டுட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட வைப்ரேஷன் மாறும். அப்போ நமக்கு எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு போடுறோம்னு வச்சுங்களேன், நல்லா இருக்கும். அது நீங்கள் வந்து கடவுளோட குறியீடுகளாக இருக்கட்டும், சரிங்களா? இப்போ சூளமாக இருக்கட்டும், வேலாக இருக்கட்டும், உடுக்கையாக இருக்கட்டும், இல்லை புலாங் புல்லாங்குழலாக இருக்கட்டும், இல்லை சங்கா இருக்கட்டும், சக்கரமாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து கடவுளுடைய குறியீடுகள் மாதிரி நம்ம வச்சுருக்கோம், கரெக்டுங்களா? இப்போ வந்து ம நம்ம வந்து இந்த மகா யந்திராலாம் இருக்கு இல்லையா? அந்த மந்த் மகா யந்திரா இருக்குது. அதுலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய வடிவங்கள் இருக்கும். முக்கோணம் இருக்கும், ஸ்கொயர் இருக்கும், பிந்துஸ்தானம் இருக்கும், ரெக்டாங்கிள் இருக்கும், சர்க்கிள் இருக்கும், கரெக்டுங்களா? எல்லாம் சேர்ந்து ஸ்ரீசக்கரா ஸ்ரீசக்கரா எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இருக்கும். எல்லா பஞ்சபூத சக்திக்கு தொடர்பான குறியீடுகள் அதில் இருக்கும். இது காமனாக இருக்கிறது. இப்போ எனக்கு முக்கோணம் சப்போர்ட் பண்ணுமா அப்படின்னா எனக்கு பண்ணாது, சரிங்களா? ஏன்னா அதை நான் அந்த துறையில் இருக்கிறதுனால எனக்கு எது சப்போர்ட் பண்ணும்? சதுரமா, வட்டமா, அந்த வந்து ரெக்டாங்கிள் ஷேப்பா, இல்லை என்ன ஷேப்பு, இல்லை சூளமா, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? எனக்கு எது சப்போர்ட் பண்ணும்? பென்டக்கல் இருக்குது, எக்ஸகன் இருக்குது, ஷேப்ஸ்லேயே நிறைய இருக்குது. இப்போ எனக்கு பென்டக்கல் எக்ஸகன் சப்போர்ட் பண்ணும். அப்போது நான் வந்து பென்டக்கல் எக்ஸகன் ரிலேட்டடான லோகோவை கிரியேட் பண்ணி நான் வச்சுருக்கேன். எனக்கு இப்போ இருக்குது, எனக்கு அதான் சரிங்களா? அந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் சில குறியீடுகளை நம்ம வந்து உங்களோட வைப்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய ஆன்மாவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தயார் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக ஆராவை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். இப்போ நீங்கள் கையில் வந்து ஆமை போட்டிருக்கீங்க, ஆமை மோதிரம் போட்டிருக்கீங்க. ஆமை மோதிரம் யார் போட சொன்னாங்கன்னா எப்படி சப்போர்ட் பண்ணணும் உங்களுக்கு தெரியாது. இப்போ எல்லாம் ஆமையா, அதை பார்த்து என்னென்னா முதல் சாமி படங்களாக வச்சுட்டு இருந்தோம், அதுக்கப்புறம் வந்து எல்லாம் வந்து அந்த தகடாக வச்சுட்டு இருந்தோம். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா நம்பிக்கை குறைய ஆரம்பிச்சிருது மக்களுக்கு. ஒன்று பண்ணால் இப்போ சாமி படங்கள் இருக்குது, ஒன்று அந்த கடவுளை வந்து அது முழு ஈடுபாடோட போனோம்னா நமக்கு வைப்ரேஷன். நம்ம மக்களுக்கு வந்து அது மேலே அவநம்பிக்கை வந்ததுக்கப்புறம் தான் ஸ்ரீ சக்கரா, மகாயந்திரா, காளியந்திரா அப்படின்னு தகடுகளாக எல்லா வீட்லேயும் இருக்குது. கரெக்டுங்களா? இது பார்க்குறவங்க எல்லார் வீட்லேயும் இருக்கும், என் வீட்லேயும் இருக்கும். இப்போ தன் தகடுகள் மேலேயும் நம்பிக்கை போயிடுச்சு. அது வைப்ரேஷன் இருக்குது, ஆனால் நம்ம தயாராக இல்லை நம்ம. அப்போ இப்போ என்ன பண்ணிட்டோம்னா பாம்பு, ஆமை, முயல், இன்னும் நிறைய குட்டி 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 ஐடல்ஸாக வந்து பொற்காசுகள், பாதம் இப்படி குட்டி குட்டியாக வந்துருச்சு. அதே பூஜை ரூம் என் வீட்லேயும் இருக்கா, என் வீட்லேயும் அதே குட்டி குட்டியாக இருக்குது சொல்கிறேன். அதாவது அப்போ என்னென்னா ஒவ்வொருத்தின் மீது வைப்ரேஷன்ஸ் இப்போ எதுக்கு போடுறோம்னு தெரிஞ்சு எடுத்து மாட்டிக்கிறோம். அப்போ அந்த ஆமையோட தன்மைன்னு ஒன்று இருக்குல்ல, ஆமைக்கு எவ்வளோ வைப்ரேஷன்ஸ் இருக்குது. அது அது அந்த அந்த தன்மையை தெரிஞ்சுக்கிட்டு அந்த தன்மையை புரிஞ்சுக்கிட்டு முதல்ல அந்த வைப்ரேஷன் நமக்கு சப்போர்ட் பண்ணுமான்னு பார்க்கணும். அப்படி தான் போட முடியும். ஸோ இல்லைன்னா நம்ம வந்து அந்த குறியீடுகள் வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணாது, ஆறாவை டிக் நம்ம டிக்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஒன்று தெரிஞ்சு பண்ணணும், சரிங்களா? இல்லைன்னா பண்ணவே கூடாது. அதுவும் சரியான நபர்கள்கிட்ட தெரிஞ்சு நம்ம யூஸ் பண்ண ஆரம்பித்தோம்னா கண்டிப்பாக நமக்கு வைப்ரேஷன் இருக்கும். இல்லைன்னா ஒன்றுமே நம்ம யூஸ் பண்ண வேண்டியதில்லை. இதெல்லாம் எப்போ நான் எப்போ யூஸ் பண்ணுறோம், அந்த குறியீடுகள் என்ன மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ ஒருத்தர் வந்து வளர்ச்சி அடைகிறான், இப்போ வரான், ஒரு ஒரு விஷயம் எனக்கு வேணும், ஒரு விஷயம் இப்போ போகணும், இல்லை ஸ்பிரிச்சுவலில் போகணும், இல்லை நான் பிஸ்னஸில் போகணும், இல்லை நான் புகழ் அடையணும் அப்படின்னு வரும்போது நிறைய இந்த மாதிரி யூஸ் பண்ணுறோம் இல்லையா? யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி ஒரு வளர்ச்சியெல்லாம் நல்ல வளர்ச்சி அடைஞ்சிட்டான்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் அவங்கள பாருங்களேன் ஒன்றுமே போட்டிருக்க மாட்டாங்க, ஒன்றுமே இருக்காது. ஸோ அந்த ஆன்மீகத்தில் கூட உள்ளே நுழையும் போது எல்லாமே இருக்கும், ருத்ராட்சம் எல்லாம் போட்டிருப்பாங்க, பட்டை ருத்ராட்சம் எல்லாமே இருக்கும். இதே அவங்கள ஆன்மீகோட அந்த நிலைக்கு மாறி மாறி ஒரு உச்ச நிலைக்கு போகும்போது ஒன்றுமே இருக்காது. ரமணர் என்ன போட்டுட்டு இருந்தார், புத்தர் என்ன போட்டுட்டு இருந்தார், புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து வைபிள், ஏன்னா அவங்களே வந்து மேக்னெட்டிக் பவராக மாறிடுறாங்க, அவங்களே ஆறாவை வந்து பயங்கர இன்க்ரீஸ் பண்ணிடுறாங்க, அவங்கக்கிட்ட ஃபுல் எனர்ஜி இருக்குது. அப்போ அவங்களுக்கு அந்த உபகரணங்கள் குறியீடுகள் எதுவுமே தேவைப்படல. அப்போ ஆரம்ப காலகட்டத்தில் குறியீடுகளை பொறுத்த வரைக்கும் அதுக்கும் கண்டிப்பாக ஆறாவுக்கும் தொடர்பு இருக்குது. ஸோ அதனால் உங்களுடைய சிம்பல் என்ன, உங்களுடைய சோலோட சிம்பல் என்ன, அதெல்லாம் வந்து எங்கேயாவது நீங்கள் கேட்டு இல்லை வந்து தொடர்பு கொண்டு அதை நீங்கள் வந்து பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும்.
உங்களுடைய சில காணொளிகளில் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருந்துச்சு. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த திருமணத்துக்கு நாங்க பத்து பொருத்தமும் பார்க்கறது மாதிரி நீங்க ஆரா மேட்ச் தான் பார்க்கணும். அதாவது இந்த ஒளிவட்டத்தோட மேட்சிங் வந்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தீங்க. அது எப்படி சாத்தியமாகுது? அத்-, அப்படி வந்து பார்த்துருக்கீங்களா? அப்படி பார்த்து உங்களுக்கு வந்து மற்றவர்களோட வாழ்க்கையில வந்து முன்னேற்றங்கள் அல்லது நீங்க
கண்டிப்பாக. அதாவது பொருள் விற்கிறவங்ககிட்டயே பொருள் நல்லா இருக்குமானா நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அதையும் தாண்டி என்னென்னா ப்ரெடிக்ஷன், அதை தான் சொல்கிறேன் இல்லையா. இப்போ இன்னர் சென்ஸ்ன்னு சொல்லுவோம். நான் சொன்னேன் இல்லையா, இந்த aura ப்ராக்டிஸ் பண்ணுறவங்கலாம் பார்த்தீங்கன்னா உள்ளுணர்வு ஆற்றலை தான் அதிகமாக்குவாங்க. அப்போ உங்களுக்கு தோணும், ஓ இது இது வந்து ப்ளஸ்ஸு, இது வந்து மைனஸு அப்படின்னு தெரி தோணும், சரிங்களா? அப்போ நம்மக்கிட்ட நம்பிக்கையாக வராங்க இல்லையா, அவங்களுக்கு நமக்கு உண்மையாக சொல்லிடுறோம். ப்ளஸ்னா ப்ளஸ்ஸு, மைனஸ்னா மைனஸு, இதை நம்ம சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் அவங்க கேட்குறாங்க கேட்கலாங்க அது அடுத்த விஷயம். அதுக்கு என்ன வேணும் அப்படின்னா, இப்போ ரெண்டு பேரும் நேரில் வரணும்னு அவசியம் இல்லை. ஃபோட்டோ தான் நம்ம நம்ம ஃபோட்டோ வச்சு தான் பார்க்குறோம். ஏன்னா நம்ம வந்து இப்போ ஒரு பெண் வராங்கன்னா பெண்ணோட ஃபோட்டோ, ஆணோட ஃபோட்டோ, அவங்களுடைய பேர், தேதி, மாதம்லாம் அதை மட்டும் கொடுத்துருவாங்க. அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஒரே தான், ப்ளஸ்ஸா மைனஸா. இல்லை இன்னொரு ஸ்டேட்டஸ் இருக்குது, நியூட்ரலாக. மூணே ஸ்டேட்டஸ் தான். மைனஸ் வந்துச்சுன்னா வேணவே வேணாம், நியூட்ரல் வந்துச்சுன்னா வேணாம், ப்ளஸ்ஸாக இருந்துச்சுன்னா ஓகே. அப்படி ப்ளஸ் இல்லைன்னா என்ன பண்ணாலும் அது நடக்கவே நடக்காது அப்படின்ற விஷயம்லாம் இருக்குது. அதனால தான் ஒருத்தரோட வைப்பு இன்னொருத்தரோட வைப்பு பொருந்துதா பொருந்தாதா அப்படின்னு முதல்ல ப்ளஸ் ஆகிடு, ப்ளஸ் இருக்குன்னா ஓகே சொல்லிவிடுவோம். ஓகே சொன்னதுக்கப்புறமா இவங்களுடைய குணங்கள் இவங்களுடைய குணங்கள் இதெல்லாம் எடுத்து நம்ம வந்து அவங்களுக்கு கொடுத்துட்றது. பா இதுதான்ப்பா இவங்களுக்கு, இதுதான்ப்பா இவங்களுக்கு, எப்போ இந்த குணம் வரும் எப்போ போகும் தெரியாது. பிறந்ததுலேருந்து இறப்பு வரைக்கும்
ஓ, குணத்தையும் கண்டுபிடிச்சிருவீங்க உங்களுக்கு எந்தெந்த குணமெல்லாம் வரும்.
ஆமாம் குணங்கள் இருக்குன்னு, பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் இவங்களோட குணாதிசயங்கள் இதுதான், இதுக்குள்ளேருந்து மாறாது, இவங்களது இதுதான் அப்படின்னு தெரிஞ்சு போச்சுன்னா, இப்போ எனக்கு சின்ன வயசில் உங்களுக்கு ஒரு குணங்கள் வெளியே வந்துட்டே இருந்திருக்கும். ஒரு டீனேஜ் டைமில் உங்களுக்கு உங்களுடைய உள்ள இருக்க குணங்கள் சில குணங்கள் மட்டும் வெளியே வந்துட்டே இருந்திருக்கும். இப்போ சில குணங்கள் வரும், அந்த குணம் மறைஞ்சு போயிருக்கும். கொஞ்சம் வயசானோன்னா அந்த குணம் வரும், மற்ற குணம் மறைஞ்சு போயிருக்கும். ஆனால் அந்த மொத்த குணங்களும் வந்துதாகும். எப்போ வரும் எந்த இடத்துல வரும்னு தெரியாது. அப்போ நம்ம இதை எடுத்து கொடுத்துட்டோம்னு வச்சுங்களேன். இப்போ வந்து பெண் வந்து மாப்பிள்ளையோட குணம் மொத்தத்தையும் படிச்சோம், ஓ இப்படியா, இதெல்லாம் ஒரு ப்ளஸ், இதெல்லாம் மைனஸ். பெண்ணு படிச்சிடுறாங்க, ஓ இந்த ப்ளஸ் உங்களுக்கு மைனஸ். அப்போ இப்படி தெரிஞ்சு போச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து மூவ்மெண்ட் பண்ணிப்பாங்க. இதை தான் வந்து என்னென்னா கேஷுவல், ரொம்ப ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போட பழகிறது, கேஷுவல் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்கன்னு வச்சுங்களேன். அவங்க பாருங்களேன், கெட்ட குணம் நல்ல குணம் அவங்க அதை பற்றி யோசிக்க மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸாக சொல்கிறேன், இவங்களை பற்றி தெரிஞ்சு தான் இப்போ என் ஃப்ரெண்டு அப்படியே தான் இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா, என்ன நடந்தாலும் அவங்க வந்து ஒன்றாவே இருப்பாங்க, அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களே. அந்த மாதிரி ஒரு அக்செப்டன்ஸை வந்து இந்த ஃபோட்டோகிராஃப் மூலயமா நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்றோம். அதனால் மேரேஜ் மேட்சில் வந்து ப்ளஸ்ஸாக மைனஸ் அவ்வளோதான், ரெண்டே ஸ்டேட்டஸ் தான்.
தாயே மாந்தாங்குட்டி காளியே மனசிறங்கி வாடிய தாயே, நெருப்பின் மேலாடிடும் அக்கினி காளியே நீயே.
SRI KANDA VILAS விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.